அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ராசி பலன் பத்தொன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. மேஷம், புதிய வாய்ப்புகளில் வெற்றி காணலாம். நிதானம், பொறுமையால் ஆதாயம் உண்டு. ரிஷபம், குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். செலவுகளை கட்டுப்படுத்தி நிதிநிலை காக்கலாம். மிதுனம், பயணங்களால் நன்மை உண்டு. உங்கள் பேச்சில் எப்போதும் கவனம் தேவை. கடகம், மனக்குழப்பங்கள் நீங்கி தெளிவு பிறக்கும். உணர்ச்சி வசப்படாமல் செயல்படவும். சிம்மம், தன்னம்பிக்கையுடன் செயல்படுவீர்கள். அதிகாரிகளின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். கன்னி, ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. பழைய கடன்கள் தீரும் வழி பிறக்கும். துலாம், கூட்டாளிகளுடன் இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி இணக்கம் கூடும். விருச்சிகம், பணியிடத்தில் உங்கள் திறமை வெளிப்படும். தேவையற்ற விவாதங்களை தவிர்க்கவும். தனுசு, நீண்ட நாள் எதிர்பார்த்த நல்ல தகவல் வரும். ஆன்மீகத்தில் நாட்டம் கூடும். மகரம், முதலீடுகளில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். பயணங்களில் கவனம் தேவை. கும்பம், திருமண வாழ்வில் மகிழ்ச்சி கூடும். உங்கள் முயற்சிகள் அனைத்திலும் வெற்றி. மீனம், பணியிடத்தில் உங்கள் கருத்துக்கு மதிப்பு கூடும். அலைச்சலை குறைக்கவும். இன்றைய நாள் அனைவருக்கும் இனிமையாக அமையட்டும். நன்றி, வணக்கம்.